Good Modicare morning team, நான் உங்கள் குமார். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, ஏன் மோடிகேர் பண்ணணும், பேசாம வேலையை பார்த்துட்டு போகலாம்ல, மாசமான ஒரு தேதியில் கன்ஃபார்மாக சம்பளம் கிடைச்சிரும், இதுன்னா எவ்வளோ வருமானம் அப்படிங்கிறது உறுதி இல்லாத ஒரு வருமானம் தானே மோடிகேர் அப்படிம்பாங்க. அவங்க பார்வைக்கே அது கரெக்டு தான், சரியா? ஆனால் வேலை பார்க்குறத விட மோதிகேர் பண்ணுறது ஈஸியா தேவையா அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, தேவைன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம், அது என்ன வேலை வேணாலும் இருக்கட்டும், இன்க்ளூடு கலெக்டராக கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. சாதாரண லேபர்ல இருந்து கலெக்டராக கூட இருக்கலாம். இது இந்த கேட்டகரிக்கும் மோதிக்கருக்கும் எது பெஸ்ட்டுன்னு கேட்டால் நான் மோதிக்கர்னு தான் சொல்லுவேன். அதுக்கு காரணமும் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நிறுவனத்தில், அது ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கலாம் அல்லது கவர்மெண்ட் கம்பெனியாக இருக்கலாம், எந்த கம்பெனியில் வேணாலும் அவர் வந்து வேலை செய்யலாம். நினச்ச நேரத்தில் நினச்ச இடத்துக்கு போக முடியுமா அப்படின்னா முடியாது, சரியா? ஏன்னா லீவு கிடைக்கணும். அது மாதிரி நினச்ச நேரத்துக்கு வேலைக்கு போக முடியுமானா கிடையாது. ஒரு டைம் செட் பண்ணியிருப்பாங்க, அந்த டயத்தில் வேலை செய்யணும். பேங்க்ல மேனேஜர் இருப்பாங்க, காலைல 10 மணிக்கு அப்படின்னு போனாருன்னா நைட் எத்தனை மணிக்கு வருவார்னு அவருக்கே தெரியாது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் அது 5 மணிக்கு முடியுதா, நைட்டு 7 மணி ஆகுதா, 10 மணி ஆகுதா, இல்லை விடிய விடிய உட்கார வேண்டிய சூழ்நிலை வரும், சரியா? அப்போ வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அதனுடைய நேரம் நம்மளுடைய நேரம் கிடையாது, அவங்களுடைய நேரம், சரியா? ரெண்டாவது, வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டு அவன் வருஷத்துக்கு ஒருக்கோ 2 வருஷத்துக்கு ஒருக்கோ தருவாங்க. ஆனால் விலைவாசி மாதம் மாதம் ஏறிக்கிட்டே போகுது, சரிங்களா? அப்போ நம்ம நினைச்ச நேரத்துக்குலாம் அவங்க வந்து சம்பளம் கூடும், நிறையா வாங்கலாம் அப்படின்னு நினைக்க முடியாது. நிறைய பிரச்சனைகள் அதில் இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு அவன் வேலைக்கு வேண்டாம் அப்படின்னா வெளியே போகணும்னா போய்தான் ஆகணும், ஒன்றுமே பேச முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அதை விட பெஸ்ட்டுன்னு மோதிக்கர் சொல்கிறேன் அப்படின்னு நிறைய காரணங்கள் இருக்கு, ஒரு சிலது மட்டும் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அதை விட பெஸ்ட் மோடிக்கர் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் இந்த மாதம் 10,000 ரூபா சம்பாரிச்சிருக்கேன் மோதிக்கரில். அடுத்த மாதம் எனக்கு 20,000 ரூபா தேவைப்படுது, கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். 10,000 ரூபாய்க்கு நான் என்ன வேலை செஞ்சேனோ அந்த வேலையை டபுள் ஆக்குனா எனக்கு 20,000 ரூபா கிடைச்சி போகுது, சரியா? 10 கஸ்டமரை 20 கஸ்டமர் ஆக்க வேண்டியது இல்லை, 20 கஸ்டமரை 50 கஸ்டமர் ஆக்க வேண்டியது. அது 30 நாள்ல நான் செஞ்சாலும் சரி, 3 நாள்ல செஞ்சாலும் சரி, சரியா? 30 நாள் செய்ய வேண்டிய வேலையை 10 நாள்ல செஞ்சு முடிச்சிட்டா கூட எனக்கு அந்த டார்கெட் முடிஞ்சோன்னா எனக்கு அந்த 10,000லேருந்து 20,000 வந்துடும் மறு மாசமே. மீதி நாள் என் ஃபேமிலியோட நான் நினைச்ச இடத்துக்கு போவேன். அந்த நேரத்தை நான் இன்னும் நல்லா ஸ்பெண்ட் பண்ணுவேன், என் ஃபேமிலிக்காகவோ இல்லை எனக்காகவோ, அல்ல இன்னும் நிறையா சம்பாதிக்கிறதுக்கு உண்டான பிளானும் பண்ணுவேன். ஆனால் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா சம்பளம் கொடுப்பாங்களா உடனடியானா கிடையாது. அந்த ஃபிக்ஸட்னா ஃபிக்ஸட், அவ்வளோதான். வருஷத்துக்கு ஒருக்கா 2 வருஷத்துக்கு ஒருக்கா தான் இன்க்ரிமெண்ட்டு.
சரியா? அந்த நிறுவனத்துக்கு நீங்கள் எப்படி வேலை செஞ்சாலும் சரி, மாதம் 10,000னா 10,000 தான். ஒரு 2 வருஷம் கழிச்சு தான் யோசிக்கணும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ மாதம் மாதம் நீங்கள் வந்து உங்களுடைய நேரத்தை கொடுத்து இங்கே பணத்தை எடுத்துக்கலாம். சரியா? நீங்கள் எவ்வளவு நேரம் கொடுத்து உங்களுடைய திறமையை பயன்படுத்தி இந்த வாய்ப்பை பயன்படுத்துறீங்களோ அதுக்கு தக்க இங்கே இன்கம் 10,000லேருந்து லட்ச ரூபா கூட போகலாம் மறு மாசமே. அதுக்குண்டான வாய்ப்பு இங்கே இருக்குது. நீங்கள் யாருக்கும் அடிமை கிடையாது. சரியா? அதே மாதிரி இன்னைக்கு பிரைவேட் செக்டார்லேயே கவர்மெண்ட்லேயே பென்ஷன் அப்படிங்கிற திட்டமே கிடையாது. ஆனால் மோதிக்கேர்ல நீங்கள் ஒரு 5லேருந்து 10 வருஷம் வரைக்கும் நீங்கள் இங்கே உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு ஒரு டீமை கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா, சரியா, அதுக்கு அடுத்து நீங்கள் 10 வருஷம் கழிச்சு எனக்கு விருப்பம் இல்லை நீங்கள் ஒதுங்கி இருந்தாலோ அல்லது ஏதோ ஒரு வழியில மேலோகத்துக்கு போயிட்டாலோ, சரியா, நம்மளுக்கு வந்து மாசம் மாசம் வர வேண்டிய தொகை வந்துகிட்டே இருக்கும். எப்போ வரைக்கும்? நம்ம தலைமுறை இருக்கிற வரைக்கும் வந்துட்டு. எப்படி வரும்? நான் இருக்கேன், நான் இன்னைக்கு செத்து போயிட்டேன், என் டீம் அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்களா? அவங்க வீட்டுக்கு தேவையான பொருளை அவங்க வாங்கி பயன்படுத்துவாங்க. அப்போ அதுல இருந்து கமிஷன் என் ஃபேமிலிக்கு, என் ஒய்ஃபுக்கு போகும், என் ஒய்ஃபுக்கு எடுத்து என் பிள்ளைகளுக்கு வரும். சரியா? இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால தான் மோதிக்கேர் பெஸ்ட்டு, மோதிக்கேர் பெஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? அதனால தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய நெட்வொர்க் இண்டஸ்ட்ரி இன்னைக்கு இந்தியாவை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. 2025-26 இதனுடைய எதிர்காலம் மிக பிரம்மாண்டமா இருக்க போகுது அப்படின்னு வந்து கருத்து கணிப்பு வல்லுநர்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கருத்து கணிப்பு வல்லுநர் சொல்றாங்கன்னா முன்னக்கூடியே நம்ம என்ன பண்ணிக்கிறோம், புத்திசாலித்தனமா நல்ல கம்பெனியை பார்த்து ஜாயின் பண்ணிக்க வேண்டியது. நல்ல கம்பெனி மோதிக்கேர் நான் சொல்லிட்டு இருக்கேன், நான் அதுல இருக்கேன். சரியா? சம்பாதிச்சுட்டு இருக்கோம். என்னோட நெட்வொர்க்ல நிறைய பேர் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அதனால தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. வேலை பார்க்கறது பெஸ்ட்டா மோதிக்கிறது பெஸ்ட்டானா மோதிக்கிறது தான் பெஸ்ட்டும்ப. அதுக்காக வேலையெல்லாம் விட்டுட்டு வாங்க நான் யாரையும் கூப்பிடல. வாங்க, பார்ட் டைமாக பண்ணலாம். சரியா? பார்ட் டைமாக பண்ணலாம். உங்களுக்கு எப்போ மனசுக்கு இது முழு நேரமாக பண்ணலான்னு தோணுதோ அப்போ நீங்கள் முழு நேரமாக எடுத்து பண்ணுங்க. உங்கள் கூட சேர்ந்து வேலை செய்யறதுக்கு நாங்கள் இருக்கோம், கம்பெனி இருக்குது. நீங்கள் தனியாக போய் எங்கேயும் போய் எதுவும் பண்ண வேண்டாம், ஒரு டீமாக பண்ணுவோம். அதனால தான் நான் ஒவ்வொரு க்ளோசிங்லேயும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, வாங்க இணைந்து பணியாற்றுவோம், மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதனால வாங்க, எல்லாரும் சேர்ந்து வேலை செய்வோம், மிகப்பெரிய வெற்றிகள் நம்மளுக்காக காத்திருக்குது. மோதிக்கிறது தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.